சிம்பிளை வந்து முடக்கணும் அப்படிங்கிறது வந்து டெசிஷன் வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் எடுக்கவே முடியாது.
ம்.
அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை,
இப்போ அனுசரித்து போகிறாங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டோம்.
அது வாய்ப்பே இல்லைங்க இனிமேல்.
இல்லை இல்லை, டெல்லியோட இப்போ எடப்பாடிக்கு
யார் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன, டெல்லி வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு ரெண்டு மூணு விஷயம் ரொம்ப கான்க்ரீட்டாக இருக்காங்க. ஒன்று, இந்த டைமில் அவங்களுடைய ப்ரெசன்ஸ் உள்ளே வந்து திணிச்சே ஆகணுங்கிறது.
யார் பிரசன்ஸு?
பிஜேபி வந்து உள்ள இந்த இந்த கேப்பை ஃபில் பண்ணி ஆகணும், எப்படியாச்சும் உள்ளே வந்துடணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு இவங்களெல்லாம் ஏமாத்திட்டு இவங்க கொடுத்துக்கிட்டே வந்து பணத்தை பிடிக்கிட்டு இருக்காங்க.
சரி, வணக்கம் சார், வணக்கம்.
ஆ வராங்களா?
பணம் நிறைய லெவலில் இவங்கள்ட்ட இருந்து சீஸ் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய.
ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும், வெளியே வந்துட்டேன்.
அப்படியா?
ஆமாம். இன்னொன்று வந்து தமிழ்நாட்டில் இனிமேல் நிரந்தரமாக ஒரு தலைவர் உருவாயிடக்கூடாதுங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்காங்க.
அது ரொம்ப தெளிவாக இருக்காங்க சார். அதெல்லாம் தப்பு சார்.
அது ரொம்ப தப்பு தப்பு
ஒரு தலைவர் தமிழ்நாட்டுக்கு வந்துடவே கூடாது இனிமேல். கருணாநிதி மாதிரியே ஜெயலலிதா மாதிரி ஒரு ஃபிகர் ஒன்று உருவாகவே கூடாது.
ஒரு அதான் இங்கே வந்து நம்ம ஒரு இண்டிவிஜுவல் ஃபிகரை நம்ம வச்சிடறோம். மற்ற ஸ்டேட்லலாம் அந்த மாதிரி கிடையாது
கிடையாது. Correct correct.
இப்போது அவங்களோட ஸ்ட்ராட்டஜி வந்து ஓபிஎஸ் கையில் திமுக அடுத்த வாரம் ஒன்று ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு ஆரம்பிப்பாங்க.
சார். அப்போ திமுக என்ன பண்ணுச்சு?
இன்னொரு பதினஞ்சு நாள் கழிச்சு அவங்க லைனாக ஒன்றா ஆரம்பிப்பாங்க.
அது விட மாட்டான் அவன். அவனுடைய இது
இனி ஆறு மாதம் கழிச்சு எலெக்ஷனுங்க. இனி ஒரு மாதத்துக்கு அப்புறம் கலைச்சிட்டு வந்து கவர்னர் ஆட்சி ஒரு ஆறு மாதம் நிற்க அசம்பிளி சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. இந்த ஆறு மாதத்தில் பல குழப்பங்கள் நடக்கும்.
பிரசிடென்ட் எலெக்ஷன் நடந்து கவர்மெண்ட்
ஃபைனலாக என்ன ஆகணும், ஓபிஎஸ் கையில் சிம்பிளை தூக்கி கொடுத்துட்டு ஓபிஎஸ், பிஜேபி, பாமக அந்த மாதிரி ஒன்று மூணு நாலு பேர் சேர்ந்து நிற்பாங்க. இவங்களால் ஆட்சி அமைக்க முடியாட்டியும் அறுபது எழுபது சீட்டு ஜெயிக்கிறது தான் அவங்களுடைய டார்கெட். ஒரு இருபது எம்எல்ஏ வச்சு உள்ளே வந்துடணுங்கிறது அவங்களுடைய எண்ணம்.
ம்
இருபது எம்எல்ஏவா?
குறைந்தபட்சம் பிஜேபியிலேருந்து மட்டுமே இருபது எம்எல்ஏ வந்துடணும்.
இல்லை, அவங்க வந்து அலையன்ஸ் வந்து ஓபிஎஸோடலாம் அலையன்ஸ் பண்ணாங்கன்னா நல்ல ஒரு மெஜாரிட்டி கிடைக்கும் அவங்களுக்கு.
மூணு டிஸ்ட்ரிக்டில் அவங்களுக்கு கொஞ்சம் பரவலாக செல்வாக்கு இருக்குங்க.
சவுத் டவுன் சவுத்தில் நல்லா இருக்கு.
டவுன் சவுத்தில் இருக்குது, கோயம்புத்தூர் ஒன்று இருக்குது, திருச்சி பெல்ட் கொஞ்சம் இருக்குது.
கோயம்புத்தூர் பெல்ட் நல்லா திருச்சியில் ஒன்றும் இல்லை சார்.
என்னம்மா
கொஞ்சம் பரவாயில்ல, ரொம்ப பெருசாக இல்லாட்டியும் சவுத்தில் உங்களுக்கு நாகர்கோவில் அந்த பக்கம் கொஞ்சம் இருக்குது, கோயம்புத்தூர் நல்லாவே இருக்குது.
நல்லா நல்லா இருக்கம்மா. பிஸியாக இருக்காம்மா? சொல்லுமா.
ஸோ இது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாலே கொஞ்சம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி இப்போ அந்த பெல்ட்டில் தான் ஜாஸ்தி எம்எல்ஏ கூட்டணி கேட்குறாங்க.
நான் கேர் சொல்கிறேன், கேர் சொல்கிறேம்மா.
இப்போ என்ன இவங்கெல்லாம் யாராவது மாறுறாங்களா எம்எல்ஏலாம்?
எம்எல்ஏ நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க. மாறி என்ன பண்ணுறது? கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண முடியாதுல்ல, எங்கே மாறுவீங்க?
ஓபிஎஸ்
ஓபிஎஸ் எங்கே இருக்கு? நம்பர்ஸ் எங்கே இருக்குது?
நம்பர்ஸ் இல்லை, அட்லீஸ்ட் ஒரு ஸ்ட்ராங் ஸ்ட்ரென்த் இவருக்கு கிடைக்கும்ல.
அந்த ஸ்ட்ரென்த்து கிடைக்கிறதுனால இந்த இப்போ இருக்கிற சிட்டிங் எம்எல்ஏல வந்து நூற்றி இருபது நூற்றி முப்பத்தஞ்சு பேரில் அஞ்சு பேர் தவிர தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு இல்லை, செல்வாக்கில் எவனாலும் ஜெயிக்க முடியாது. அடுத்த எலெக்ஷன் ஃபேஸ் பண்ண முடியாது, ரெட்டை இல்லை சிம்பிள் இல்லாமல்.
ஒருத்தன் கூட ஜெயிக்க மாட்டாங்க.
இப்போ தான் வந்து மூணு கோடி எல்லாம் பணம் வாங்கியிருக்காங்க. திருப்பி ரெண்டு மூணு கோடி ரூபா உங்களால் செலவு பண்ணால் கண்டிப்பாக பண்ணவும் மாட்டான், ஜெயிக்கவும் மாட்டான். ஸோ அந்த ரிஸ்க் எப்படி எடுப்பான்?
யார் மூணு கோடி ரூபா வாங்கியிருக்கா?
பிறகு நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் மூணு கோடி வாங்கி தான் உட்காந்துருக்காங்க.
ரெண்டு ரூபா தான் கொடுத்தாங்களாமே.
ஆளை போட்டு கொடுத்துருவாங்க.
அது ஆளை பொறுத்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரூபா, சிலருக்கு மூணு ரூபா
சில பேர் கோல்டு எல்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க. ஆனால் வாங்கினது உண்மை. டேரெக்டாக கொடுக்காம அவங்க சொந்தக்காரங்க கொடுத்துருக்காங்க. ஏன்னா எங்கே ம் எங்கேயும் கொடுத்துருக்காங்க, அங்கே கொடுத்து போயிருக்கு.
ஒவ்வொருத்தரும் எப்படி சொல்லியிருக்காங்களோ அப்படி கொடுத்துட்டாங்க. அந்த மாவட்ட அமைச்சர் கண்ட்ரோலில் சொல்லி கொடுத்துட்டாங்க.
எனக்கு ரெண்டு மூணு எம்எல்ஏ சொல்லிட்டாங்க, எனக்கு வந்திருக்கு, இதுக்கு மேலே வந்தால் தான் நாங்கள் வர முடியும்னா. நான் கணக்கு கேட்குறேன், நான் போகிறோம்னா போங்க, எனக்கு என் ரூபா கொடுத்துட்டு போங்க.
இல்லை எங்ககிட்டயே நிறைய பேர் இருக்கு.
நான் அது தெரியாது உங்களுக்கு.
இப்படி எப்படி
ஒன்றா போங்க ஆஃபீஸ் கூட, என் ரூபாய் கொடுத்துட்டு போ.
திருப்பி கொடுத்துடணும்.
ஆமாம்,
இப்போ நாளைக்கு நீங்கள் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள், நாங்கள் பதினஞ்சு எம்எல்ஏ தரேன்.
பதினஞ்சு எம்எல்ஏ இருக்காங்களா உங்கள் இதில் வச்சிருக்கீங்க?
அதெல்லாம் நம்மகிட்ட இருக்காங்க.
ஆ ஆனால் அது வந்து இது இருக்கணும்.
அங்கே ஆட்சி கலைக்கிறதுக்கு நீங்கள் கூப்பிட்டு வர நான் கொடுக்க மாட்டேன். கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுறது கூப்பிடுறது நான் அனுப்புகிறேன். அதெல்லாம் இருக்காங்க.
எஸ்சிலாம் எப்படி சார் ஒரே பெல்ட்டில் வராங்களா?
எஸ்
எஸ்சிலேயே வந்து அவங்க வந்து மொத்தம் முப்பத் இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தெட்டு பேர், அதில் பதினோரு பேர் தான் ஒற்றுமையாக இருக்காங்க. மீதி அத்தனை பேர் அந்த லோக்கல் அமைச்சரோட டைப்பில் இருக்காங்க.
என்கிட்ட ஒரு ஆள் பேசிக்கிட்டே இருக்காரு.
நான் சொன்னீங்களே. ஆனால் வந்து இங்கே ஓபிஎஸ் வந்து இப்போ இப்போ வந்து இப்போ கலைக்கிறதுக்கு ஒன்று இது வர மாட்டேங்குது.
எந்த ஏரியா சார் நீங்கள் சொல்கிறவர்? பேர் சொல்ல வேண்டாம், ஏரியா மட்டும் சொல்லுங்க.
உங்கள் ஏரியா திருச்சி சுற்றி.
அது பேசுனீங்களா? அது என்ன
ஓகே, அவராக தான் இருக்கணும்.
ம் பிரபுவா?
அவர் ஒருத்தர் தாங்க இருக்கார். இல்லை இல்லை, நீங்கள் மனோகர் சொல்கிறீங்களா?
ஆ ம் பிரபு
பிரபு இல்லை, நம்ம பிரபு எங்கள் இதில் வரல.
இது என்ன இப்போ
பிரபு பேசியிருக்காங்க.
மொத்தம் வந்து மொத்தம் ஒரு எட்டு பத்து பேரை ஃபுல்லாக வந்து கண்ணப்பன் மூலியமாக தான் ஆர்கனைஸ் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த குரூப் நீங்கள் சொல்கிறாங்க எல்லாருமே. பட் நீ இங்கேருந்து க்ரீன் சிக்னல் வரல, ஏன்னா மேலேருந்து க்ரீன் சிக்னல் கொடுக்கல பிஜேபி.
பிஜேபி நீங்கள் வந்து ஓபிஎஸ் ஓகே சொல்லுவான்.
அப்படியா?
இப்போ இல்லை பிஜேபி வந்து அப்புறம் ஓபிஎஸ்க்கு என்ன பவர் இருக்குது?
இவருங்க டெசிஷன் எடுக்கிறது. நீங்கள்
பிஜேபி தான் ஆட்சி படைக்கிறான்.
எடப்பாடி டெசிஷன் எடுக்க முடியாது, இவரும் டெசிஷன் எடுக்க முடியாது.
ஓபிஎஸ் கண்ட்ரோல் டு பிஜேபி, அது தெரியுமா தெரியாது உங்களுக்கு? ஹண்ட்ரட் பர்சன்ட் மைத்திரி ஃபுல்லு இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டே இருக்கான். எவ்ரி டே சோன் சோன் சோன்னு மைத்திரின்னு போயிட்டே இருக்கு.
ம்.
அமித்ஷாட்டே டேரெக்டாக போதும் நான் உண்மையிலே சொல்கிறாங்க.
ரெண்டு பேர்த்தையும் மிரட்டி தாங்க வச்சுருக்காங்க. இவங்க சும்மா வெளியே நடிச்சிட்டு இருக்காங்க மீசியா மனோரில்.
ரெண்டையும் கூ கூட்டிட்டோம்னா போச்சுல.
வந்துருச்சாமா? எல்லாத்துக்கும் போயிடுச்சாமா? பணம் எல்லாத்துக்கும் போயிடுச்சாமா?
பணம் பேருக்கு ஃபுல்லாக போகல.
சரி, அந்த ஒரு ரெண்டு வேலை இருக்குது, உங்கள் பணம் வேலை இருக்குது.
ஆ அது இது நான் ஜெபம் ஆறு மாதம் டிஎம்இ காலி பண்ண போகிறாங்க.
ம்
டிஎம்இ காலி பண்ண போகிறாங்க. அடுத்தது தனி வாரம் என்ன பிடிச்சி உள்ள வைக்க போகிறாங்க.
ஓ, அதனால தான் இவங்க என்கிட்ட பேசுகிறவங்களாம் உங்கள் சைடில் சிக்னல் இல்லைன்னு சொல்லி தான் கம்முன்னு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க.
ம் நான் அப்புறம் கூப்பிட்றேங்க, நான் அப்புறம் கூப்பிட்றேன். அப்படின்னு அப்புறம் பேசுகிறேன்.
சார் வணக்கம். நாளைக்கு காலையில் சார், இன்றைக்கி சாயங்காலம் வரல, காலையில் எட்டு மணிக்கு போயிட்டு
டிஎம்கேட்ட போக விட மாட்டாங்க.
நாளைக்கு நாளைக்கு வந்து வந்துடுறேன். அவங்க கூப்பிட்டு போய் காலைல பேசுனேன்
என்ன சார்?
டிஎம்கேட்ட பிஜேபி போக விட மாட்டாங்க.
வந்துட்டாங்களா ஆக்ரா போயிட்டு?
ஏன்னா அங்கே காங்கிரஸ் இருக்குல்ல,
Okay, I tomorrow morning I meet sir.
அவங்களுக்கு கொண்டு போய் ஸ்ட்ராங்காக இருக்கும், பிஜேபி விட மாட்டாங்க.
நான் நேராக போயிட்டு நாளைக்கு லஞ்ச் லஞ்சுக்கு வெளியே கூப்பிட்டு போயிடுவோம்.
இப்போ நைனார்லாம் எங்கே இருக்காரு?
பொதுவாக இருக்கும்.
விற்கணும் இல்லையா?
பொதுவாக இருக்கு. இப்போ ஒரு
நைனார் எப்பவுமே
அது முடிஞ்சு பார்லிமெண்ட் போகலையா?
தொன் தொண்டர் அணின்னு ஒன்று புதுசாக கிளம்பியிருக்கு, அது யாரு?
எது
தொண்டர் அணின்னு ஒன்று புதுசாக வந்திருக்கே நேத்திலேருந்து.
இல்லையா?
முடிச்சுட்டு ஃபுல் டே வரட்டாங்க.
எங்களுக்கு நிறைய வாட்ஸ்அப் மெசேஜ் வருது. தொண்டர் அணி நேற்றுக்கு தான் ப்ரெஸ் மீட் வச்சானுங்களே க்ரீன் பார்க்கில்.
யாருக்கு யார் வச்சது?
அப்புறம் ஈவினிங் அப்புறம் பார்லிமெண்ட் ஈவினிங் போயிட்டு அப்படியே வெளியில் போகலாம்.
யார் வச்சான்னு செக் பண்ண.
மொத்தம் ஏழு அணி இருக்காங்க.
ஓகே, நாளைக்கு வந்துடுறேன். நேரம் நேரம் வந்துடுறேன்.
ஒன்றா சேரவே சேராது.
கட்சியை நான் கட்சியை நாசம் பண்ணிட்டாங்க. கட்சியை உண்மையிலேயே நாசம் பண்ணிட்டாங்க சார்.
ம்.
அவனை இங்கே வர வச்சுக்கிட்டு உட்கார வச்சுக்குவோம்.
சரி,
பெரியவருக்கு ஃபோன் அடித்து சொல்லுங்கள், அப்படியே ஃபோனை கொடுங்க, பேசுங்க.
ஆ இது சூப்பர். அவரை வர வச்சு அவரை வச்சு உங்க முன்னாடி வச்சுக்கோங்க.
இல்லை உங்கள் ரவியை கூப்பிட்டுங்க,
ஏன் லைன்ல பெரியவர் பேசுவார், நான் அப்படியே உங்க எம்எல்ஏ கையில கொடுத்துருவேன்.
பேசுங்க.
தம்பி வந்துருப்பா, நல்லா இருக்குப்பா, பண்ணிக்கலாம்ப்பா, பாபா மற்ற விஷயமா அவர்கிட்ட சொல்லுப்பா அப்படின்னு அவர் கட்டாயிடுவார்.
அது அவருக்கு அதெல்லாம் இல்லை சார். ரவி பேசினாலே வந்துடுவாங்க.
அப்புறம் என்ன, நான் பெரியவரே பேச சொல்ல
ஓபிஎஸ் ஓபிஎஸ்ஸே தேவையில்லை அவனுக்கு. நம்ம கரெக்டாக ட்ராக் எடுக்கிறோமான்றது தான். ஆனால் அவன் எம்பி வந்து கரெக்டாக ட்ராக் எடுத்தான். நான் வந்து ரவியை கூப்பிட்டு வந்துடுறேன், நான் கூட்டிகிட்டு வந்து நீங்களே பேசிக்கிட்டு, ஏன்னா அவன்கிட்ட அஞ்சு பேர், இது ஒரு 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 குறிப்பிட்ட சமுதாய மக்கள், இவன் கொஞ்சம் லீடிங்கில் இருக்கான், அப்படியே கிளம்பி வந்துருங்க.
ம் ம்
ஆனால் இப்போ ஆட்டம் கலையுதுன்றானுங்க அவனுங்க. அவனுங்களே ஃபீல் பண்ணுறாங்க, சார் அன்னைக்கே நீங்கள் கூப்பிட்டீங்க வரல, எல்லாம் ஒன்று சேர போகிறானுங்க, எங்களுக்குலாம் ஒன்றும் கிடைக்காது அப்படின்றான்.
ஆ இந்த சந்தேகம் தான் இந்த பேச்சுவார்த்தை ஒன்று ஓட்டாங்கல்ல. நான் ஊர்ல இல்லாதனால ஏற்பட்ட சில பிரச்சனைகள். லிஸ்ட்டு இதில் உங்க ஆள் யார் இருக்காங்கன்னு பாருங்க. கிருஷ்ணநாராயணபுரம் கீதா எஸ்சி,
திருச்சி மண்டலம் சார் நான் சொல்கிறேன்.
விளாத்திகுளம் உமா மகேஸ்வரி, ஒட்டப்பிடாரம் ஆர் சுந்தர்ராஜ், சுலூர்.
என்ன லிஸ்ட் இது?
இவங்க கூட இங்கே வர போறாங்க. ஏன்னா வால்பாறை எஸ்சியில் நாலு பேர் இருக்காங்க. கனகவல்லி, கள்ளக்குறிச்சி பிரபு. இதுல யார் உங்க ஆள் இருக்காங்களா?
ரொம்ப அவனுக்கு வேண்டியா இருக்கும்.
இந்த லிஸ்ட் வந்து இப்போ ரெடி. நான் நீங்க நண்பருங்கிறதுனால காமிக்கிறது அம்மானி தான், பார்த்துட்டு மறந்துடுங்க. இந்த லிஸ்ட் ரெடி.
ஆ,
இந்த லிஸ்ட் நாளைக்கு நாளை மறுநாள் வரும்.
இது என்ன எஸ்சியா?
நம்ம எஸ்சி நாலு பேர் இருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு கேன் அஞ்சு கேன் இருக்காங்க.
கொஞ்சம் நெருக்கி காட்டுங்க, படிக்கிற வேலையாவது காட்டுங்க, கொடுக்க வேணாம்ல.
படிச்சு படிங்க கூட தோப்பு வெங்கடாச்சலம் ஒரு மந்திரி இருக்காரு உள்ள. இதுல உட்காந்துருக்காரு அந்த பட்டியலில். இருந்தாலும் நம்ம பேச வேண்டியதே இல்லை, இன்னொரு சேனல் இருக்கு, நம்ம போயிடலாம்.
அவனுக்கு வேண்டியவன் இதுக்குள்ள
ஆ
ஒம்பது தானா?
ஒம்பது, இந்த ஒம்பது பேர் தயாராக இருக்காங்க.
ஆ, அவனுக்கு வேண்டிய ஒருத்தர் இருக்கான், அவனுக்கு வேண்டிய ஒருத்தர் இருக்கான்.
ஆ இந்த ஒம்பது பேர் தயாராக இருக்காங்க.
பிரபு எந்த ஊர்?
பிரபு ஆ
பெரம்பலூரா? ஆ,
பிரபு வந்து கல்குறிச்சி, கள்ளக்குறிச்சி. செந்தில் பாலாஜி இந்த லிஸ்ட்ல சேர்றோம்.
பேசிட்டு எல்லாம் சமாதானம் பண்ணிட்டான்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. டிவி அதான் சொல்றேன், நீங்களாம் டிவி நியூஸ் பார்க்குறீங்க, பிளாஷ் நியூஸ் பார்க்குறீங்க. பிளாஷ் நியூஸுக்கும் நடக்கிற அரசியலுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. போனா வீட்டுல இருந்து சத்தம் போட்டா கத்திட்டாரு ஓபிஎஸ், என்னையா புடுங்குறீங்களான்ட்டாரு. என்னத்தையாவது பண்ணி எவனா கூட்டிட்டு வாங்கடா போங்கடான்றாரு. நான் அதோட தான் கொண்டு ஓடியா இருக்கேன்.
அப்படின்னா என்ன, அவனாம் என்ன ஓடி இருந்திருப்பான். நீங்கள் லேட்டாக வரீங்க மதுரையிலேருந்து, எம்பிலாம் ஓடி இருந்திருப்பார் இந்நேரம்.
ஆ தெரியல அவனுக்கு என்னமோ தெரியல. இன்னொன்று ஒரு பத்து பேர் கட்சிக்காரங்களை போட வச்சிருக்காரு, எம்பி எம்எல்ஏ. ஒன்றும் இல்லை. நான் ஆனந்தராஜில் உட்காந்துருக்கேன். எதுக்கு உட்காந்துருக்கேன்? ஆனந்தராஜில் உட்காந்துருக்கேன். அப்போ தான் ரவி பேசுகிறேன், ஓபிஎஸ் ரவி ஆனந்தராஜன் பேசுகிறேன். அண்ணே வந்துருங்கண்ணே, நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கண்ணே அப்பா அப்படிங்கிறேன். நான் பேசிட்டு இருக்கும்போதே அங்கேருந்து கேசி பழனிசாமி லைனில் வர்றாரு. யாரு? ஆனந்தராஜ். அண்ணே அண்ணே வந்துருங்கண்ணே, நல்லா இருக்குண்ணே, நமக்கு நம்ம வந்துருவோம்னே. இந்த மாப்பா பேசுறாருனே, பக்கத்துல மாப்பா பேசுறாரு, ஓப்பா பேசுறாரு. அதுக்கு தான் நானும் பேசியிருக்கேன் உட்காந்து. இவங்க காலையில போன ஒரு லிஸ்ட் எடுத்து எல்லாருக்கும் அடிக்கிறது.
மார்க்கெட்டிங்காக நடக்குது.
அது வேறு, இது வேறு.
காலையில கால் சென்டர்ல
ஆ
ஏப்பா நீங்க உனக்கு முப்பது முப்பது ஃபோன் கால் தான் பரிசு.
ஆ புரியுதா உங்களுக்கு? அது அது வேறு, இது வேறு. நான் பேசுறது நாங்கள் குடும்பத்து தலைவனுக்கு ஒன்றும் இல்லை. கவர்மெண்ட்டை டிசால்வ் பண்ணுற நோக்கம் கிடையாது. இவங்க இந்த பக்கம் வந்துட்டாங்கன்னா அங்கிட்டு ஒரு வேளை பயம் ஏற்பட்டு அவனும் வந்தாங்கன்னா ஒத்துக்கிற வேண்டியதுதான். நீங்கள் முதலமைச்சராக இருந்துக்கங்கன்னா முடிஞ்சு போச்சு. காசு கிடைச்சது கிடைச்சது தானே.
இப்போ
இப்போ காசு
இப்போ என்ன இன்னைக்கு என்ன
என்ன இன்னைக்கு என்ன
மட்டும் கிடையாது, வர வரவங்களுக்கு அதே தொகுதியில் மறுபடியும் இருந்தாலும் கொடுப்பாங்க, ப்ளஸ் போஸ்டிங் கொடுப்பாங்க.
ம்
எல்லாம்
சரவணனுக்குலாம் என்ன கொடுத்தாங்க? சரவணனுக்குலாம்
மதுரையா ஆட்டோமேட்டிக்காக இது நடக்கும்போது உங்களுக்கு தெரியும் யார் யாருக்கு என்ன பண்ணுவாங்க.
அவன் தரல தரலன்னு சொல்லிட்டு இருந்தாப்புல.
தராம எப்படி சார் பண்ணுவாங்க?
ம்
சரவணனுடைய கணக்கு வேற.
இப்போ பாருங்க, கேட்குறாரு பாருங்க, கே கேட்குற கேள்வி பற்றியில இப்போ உள்ள கேள்வி கே கேள்வி மட்டும் பாருங்க.
தப்பிச்சோடி தப்பிச்சோடி இந்த
ஜெயலலிதாவை வந்து இது பண்ணுறதுக்கு ஏன் நீ வந்து எடப்பாடியே தலை தலையிடுறேன்னு கேட்குறாரு.
ஓ, இப்போ மீட்டிங் நடந்துட்டுருக்கா?
ஆமாம், திண்டுக்கல்ல அதான்
சரியான கூட்டம், சரியான கூட்டம். ஏன்னா ஐம்பதாயிரம் பேர் வர்றாங்க, நாற்பதாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் காசு கொடுக்காம வர்றாங்க.
இது பாருங்க,
நல்லா கவனிங்க, ஜெயலலிதாவுக்கே காசு கொடுத்தா கூட்டம் வந்தோம், காசு கொடுக்காம வர்றாங்க.
பேசுவோம்,
இப்போ நாம் என்ன செய்ய போறோம்?
உங்கள் ஃபோன் போட்டு தரேன்,
எப்போ
என்ன பேசுவோம்.
அடிங்க நல்லா
ஐயாட்ட பேச சொல்லுமா.
ம்
பேசிடுவோம், பேசிக்கிடுவோம்.
நீங்கள் மொதல் பேசுங்க, நீங்கள் மொதல் பேசுங்க. நான் உங்களை உங்களை தான் சொல்லியிருக்கேன்.
நான் மட்டும்தான் பேசுவேன்.
பொறுப்பு மட்டும் நீங்கள் மட்டும் பேசுங்க.
சார் கூட ஆல்ரெடி உங்களுக்கு அறிமுகமானவருங்கிறதுனால தான் மறுபடியும் அறிமுகப்படுத்துறேன்.
இல்லை, எனக்கு இது இது இவர் இவர் வந்து எனக்கு ஒரு புது சப்ஜெக்டாக இருக்குது.
இல்லைன்னா அவர் ஐடியா இருப்பார். இல்லை,
எனக்கு வந்து கொடுக்க வேண்டியது மட்டும்தான் ஒர்க்கு, ஒர்க் பண்ணுறது அவர் தான்.
ஆ
சொன்னீங்கன்னா கொண்டாந்து டெலிவரி தான் எனக்கு.
டெலிவரி மட்டும்தான் அவர்.
எங்கேன்னு சொல்லுங்க. திருச்சியா
இல்லை, என்ன பிரச்சனைனா ஆரம்பத்துலேருந்து சார் ந- நிறைய டைலமோல அவங்களுக்குள்ள அந்த குரூப்புக்குள்ள அப்பப்போ டைலமோ வரும்.
இவரும்
அதெல்லாம் இயற்கை தானே, எல்லாருக்கும் வர்றது தான்.
நடைமுறை சி நடைமுறை தான். அரசியல் அப்படி தான் இருக்கும்.
நடைமுறை தான்.
இது என்ன கார்பரேட் மாதிரி பிஸ்னஸ் போட்டு டேர்ம்ஸ் போட்டு பண்ண முடியாது. திடீர்னு வந்தாரு போனாரு, இப்போ ஆதரவு கொடுத்துருக்காங்க. கட்சியும் சின்னமும் அவர் தான்.
ஒரு டீம்கிட்ட நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். அவன்கிட்ட மட்டும் கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணிட்டோம்னா ஒரு அஞ்சு பேரை தூக்கிட்டு வந்துடுவோம்.
நான் பேசுகிறேன் நான் பேசுகிறேன் முதல்ல.
ஆனால் யார் பேசுறது? நீங்கள் பே அது நீங்கள் சும்மா இப்போ நான் ஃபோன் போட்டு விடுவேன்.
சரிங்க, இப்போ பெரியவரை பேச சொல்கிறேன்னா பெரியவரை நான் பேச சொல்கிறேன். தம்பி வந்துருங்க தம்பி, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னா ஒரு நம்பிக்கை வாக்கு. மற்றதெல்லாம் தம்பி பாவா நீங்கள் பேசிக்கிங்க,
ம்
நீங்களும் கஷ்ட கஷ்டப்பட்டு செலவு பண்ணி தான் நீங்கள் ஜெயிச்சு வந்திருப்பீங்க, எங்களுக்கெல்லாம் தெரியும். மறுபடியும் ஒரு தேர்தல்னா மறுபடியும் நீங்கள் செலவு பண்ண வேண்டியிருக்கும், அதுவும் எனக்கு தெரியும். ஆ நான் பார்த்துக்குங்கன்னு சொல்லி சொல்லுவார். மற்றதெல்லாம் தம்பிகிட்ட பேசிக்கங்கன்னு சொல்லுவார்.
ம்
வந்துருங்க தம்பி, நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு பூஸ்டப் கொடுப்பார். பேசிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், தகான்னு ஓகே கன்ஃபார்ம் அப்படின்னா இம்மீடியட்டாக கையில் கொடுத்துருவோம்.
ம்
அதை என்ன சார்
ம். எந்த ஏரியான்னு ஏதாவது ஏரியா இருக்கா?
என்ன சார் ஆள்கிட்டே பேச போகிறோம்.
இல்லை, புதுக்கோட்டை
புதுக்கோட்டை விஜயபாஸ்கர் கூட வந்தவனுங்க. இதுவும் ரிசர்வ்டு தான். அவன் தம்பிகிட்ட முதல் பேசுங்க. என் தம்பி தான் டீல் பண்ணுவான்.
எம்எல்ஏ தம்பிட்டேன்.
ஆமாம், பேசிடுங்க. சும்மா நீங்கள் இன்றைக்கி ஒன்றும் நீங்கள் இப்போ வேறு எதுவுமே பேசாதீங்க. நான் ஒரு மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், அவருக்கு வேண்டியவர் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்.
நான் பேசிக்கிறேன் மானே தெரியும் பரவாயில்லைங்க.
நான் ஆக்சுவலாக நேராக வர வைக்கிறதா நான் பிளான் பண்ணேன். அந்த ஆள் ஃபோன் அதான் இவனுக்கு ஏதோ பஞ்சாயத்தில் உட்காந்துருக்கானுங்க.
அது ரெண்டு குரூப்பு நடந்துருக்கு. நாளை காலைல வேறெல்லாம் நடக்குதுங்கப்பா பாருங்க.
ஆ ஆ
நாளை காலைல வேற நடக்கும்.
நாளைக்கு என்ன?
நடக்கும்போது பாருங்க. எல்லாத்தையும் உங்களுக்கு டிவி நடத்துறவங்க நாங்கள் பிளாஸ்டிக்ஸ் கொடுக்கணுமா உங்களுக்கு?
பரவாயில்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கலாம்ல.
கொத்து கொத்தா வரது தயாரா இருக்காங்க. சரியா?
ஆ
இப்ப நம்ம தனி த தனியா நம்ம பழம் பறிக்கிறதுக்கு வந்திருக்க நம்ம.
அண்ணன் மேட்ரை ஃபஸ்ட்டு பேசுவோம், அப்புறம் மற்றதை பேசுவோம்.
ஆனால் தோப்பே வருது மொத்தமா மொத்தமா ஒரு தோப்பே வருது, பழ தோட்டமே வருது.
ம்
இதை கேட்குறாங்க பாருங்க, நீதி விசாரணைக்கு மறுப்பது ஏன்?
சரி, இ- இவருக்கு முன்னாடி வந்து இவருக்கு சந்தேகம் இல்லைன்னு தானே சொன்னார்.
ம்
அது அரசியல் சார். இது இதான அரசியல். எங்க டிவி சேனல் வச்சு நீங்கள் இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமா?
முதல்வர் பழனிசாமி அரசு சார்பில் தேர்தலில் யார் நின்றாலும் டெபாசிட் இழப்பார்கள். எங்கள் அணி ஜனநாயகமாக வளர்ந்து புதிய சகாப்தத்தை உருவாக்கும்.
அவருக்கு வந்து விஜயபாஸ்கருக்கு ஃபுல்லாக எல்லாம் இருந்தானுங்க. இப்போ நடக்கிற பிரச்சனையை வந்து இவனுங்க சொன்ன கமிட்மெண்ட் எல்லாம் பாதி பேர் நடக்காமல் இருக்குது.
நம்ம சைடில் கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே முன்னாடி நடந்ததெல்லாம் வேற, சரியா?
கப்பல்
பணம் தர வரையும் கூப்பிட்டு வந்துட்டேங்க சார். உங்களுக்கு என்ன சார்? முன்னாடி நீங்கள் சொன்னது உண்மைதான். ஏற்கனவே முன்னாடி வந்தவங்களுக்கு பேசுனதுல முன்ன பின்ன நடந்தது உண்மைதான். அவங்க பேசுவாங்க, காசு தர மாட்டாங்க, இழுத்தடிப்பாங்கன்னு சொன்னதெல்லாம் உண்மைதான், சரியா? அது பழசு, இது புதுசு.
இன்வெஸ்டரா இவரு இல்லை எப்படி வேற என்ன
அதெல்லாம் இல்லை.
இன்வெஸ்ட்
இன்வெஸ்டர்லாம் இல்லை.
நான் வந்து ஒரு கொரியர் சர்வீஸ், அவ்வளோதான்.
பண்ணி வேற என்னது
அவர் கொடுக்கவே வாங்கி
கொரியர் சர்வீஸ்
கொரியர் சர்வீஸ் இல்லை இல்லை ஒரு வேளை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏதாவது ரிட்டர்ன்ஸ் வருதான்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளும் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம்.
கொண்டு கொடுப்பார், அவ்வளோதான். இல்லை, அது இல்லை.
குதிரையில தான் பேரம் கட்டுற மாதிரி பந்தயத்துல.
இதெல்லாம் சின்ன
நாங்கள் ரெண்டு பேரும் பத்து ஆண்டுகளாக நண்பர்கள். நாங்கள் ரெண்டு பேரும் நிறைய வரவு செலவுலாம் இருக்கு இந்த விஷயத்தில். ஏன்னா பணங்கிறது இங்கே வந்து நம்ம அது டெலிவரி பண்ணுறது பெரிய விஷயம். அது எங்கே எங்கே கேட்டாலும் டக்குன்னு டெலிவரி பண்ணணும்ல.
ம் ம் ம்
இங்கே உள்ளூர், வெளியூர், வெளிநாடு, உலகத்தில் எந்த மூலையில் வேணாலும் நம்மளால் பணம் கொடுக்க முடியும்.
ம் பணம் பணம் இருக்கா?
அவங்களுக்கும் அதான் நல்லது. பணம் என்ன
இவங்களை நீங்கள் ஒரு மீட்டிங் மட்டும் ஆர்கனைஸ் பண்ணிட்டு
ஏன் கொடுக்குறீங்களா இருக்கான்னு கேட்குறீங்க?
மீட்டிங் மட்டும் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணிட்டு அவங்களோட ஏதோ ஒரு கான்ஃபரன்ஸில் அது அடுத்தது சார்
சிங்கிள் பேமெண்ட்டாக பணம் தர்றேன், வாங்கிக்கிட்டு வர சொல்லுங்க, சரியா?
ஆர்கனைஸ் பண்ணி நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, அவர் ஃபோனில் கூப்பிட்டு தராங்கன்னு கமிட் பண்ணிட்டாங்கன்னா போதுங்க.
ஏ நான் தான் கொடுத்துருவேன், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பெரியவர் கூப்பிட்டு சொல்லு, பெரியவர் சொல்லுவார், தம்பி இருக்காப்புல தலைக்கு அஞ்சு ரூபா பணம், தம்பி இருக்காப்புல தலைக்கு அஞ்சு ரூபா எடுப்பாப்புல, தலைக்கு ரெண்டு ரூபா எடுப்பாப்புல, தலைக்கு மூணு ரூபா எடுப்பாப்புலன்னு தொகையை நம்ம என்ன பேசுகிறோமோ பேசுகிற தொகையை சொல்லிடுவார்.
வாங்கிக்கோங்க, கரெக்டாக இருந்தால் வாங்கிக்கோங்க.
நீங்கள் பேசுறீங்களா? நீங்கள் பேசுகிறீங்களாப்பா?
அவர் பேச பேச
நான் பேசுகிறேன்,
ம் சார், இந்த டீமை நீங்கள் கொஞ்சம் மொபிலைஸ் பண்ணி வச்சிங்களேன், பெரிய பெரிய ஆளுங்க கலைஞ்சிருவானுங்க.
இன்னைக்கு வந்து இஸ்லாமிய கண்டிப்பா சட்ட வாரியம் வந்து தயாரா இருக்கு. அவங்க வந்து நாங்க அதை சரி பண்ண போறோம் அப்படிங்கிறத இன்னைக்கு தெளி தெளிவா சொல்றாங்க.
ஆனால் கான்ஃபிடென்ட்டே இல்லை உங்கள் டீம் மேலே.
பிரச்சனை என்னன்னா, இவ்வளவு நாள் அவங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்கிற
என்ன வேணும்னு கேட்குறேன்.
பேசுவாங்க, வராது.
இன்றைக்கு மோடி போன்றவர்கள்
நான் தரேங்கிறேன்.
இதுதான்
இன்றைக்கு
நான் தரேன், அவங்களெல்லாம் விடுங்க. நீங்க
இது சார்ந்த விஷயங்கள்
சார், நான் என்ன கேட்குறேன் உங்களுக்கு, பணத்தை கொண்டு வந்து கையில கொடுத்துட்டு அப்புறம் வர்றீங்களா? நீங்க வாங்கிட்டு வர்றீங்களா? நீங்க பொறுப்பேற்றுக்கிறீங்களா?
போமா, அந்த வேலைலாம் நான் வரல சார். எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை,
உங்கள்கிட்ட நான் பணம் தர்றேன்.
செய்ய முடியாது.
நமக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
இல்லை, என்ன செய்யணுங்க, நம்ம வந்து ஃபைனல் ஸ்டேஜ் தான் வந்திருக்கோம்.
டீ கடையில் இல்லை டிஸ்கஸ் பண்ணுங்க. டிஸ்கஸ் பண்ணிட்டு நீங்கள் ஃபேராக எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறோம் அப்படின்னாலே வந்துருவானுங்க.
மாட்டோம். அப்ப
அவ அவங்களுக்கு அதுதாங்க பிரச்சனை.
வந்து முடியாம வந்து
போன வந்த ஆட்கள்லாம் நெகட்டிவாக ரிப்போர்ட் கொடுத்துருக்கானுங்க.
பேசுறதுக்கு தயாரா இல்ல.
ம்,
இதெல்லாம் இவ்வளவு பிரச்சனைகள் பெண்கள் மேல.
உங்கள்ட்ட போன ஆட்கள் நெகட்டிவ் ரிப்போர்ட் இருக்கு.
அதைத்தான் சொல்றேன்ல, அது வேற, இது வேற, இது வேற அசைன்மெண்ட் இது, சரியா? பணத்தை நான் நான் சொல்றேன், உங்க உங்க நீங்க வாங்கிக்கிறீங்களா? அஞ்சு பேருக்கு எவ்வளவு சொல்லுவோம், உங்கள்கிட்ட காசை கொடுத்து போறேன், ஒரு வாரம் கழிச்சு கூப்பிட்டு வாங்க.
எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை ஐயா, என்னை விட்டுருங்க, நான் வந்து வேற வேலையை பார்க்குறேன். நான் போய் வேற வேலையை பார்த்துட்டு போய் தூங்குவோம், சாப்பிட போவேன்.
என்ன சார், பணத்தை கையில வாங்கிக்கங்க, நீங்க ஒரு வாரம் கழிச்சு கூட ஆளை கொண்டு வந்து விடுங்க.
இப்போ உங்க பேர் உண்மையிலேயே மறந்துட்டேன், பேர் சொல்லுங்க.
சதீஷ்
நல்லா உங்கள் பேர் காலம்.
எப்படி ஆள் பார்த்தீங்களா?
என்னன்னு சொல்லி சார் பேசுவீங்க ஆரம்பிக்கும் போது? பிளான் பண்ணி தான் போகணும்.
நான் பாவான்னு எல்லாரும் சொல்லுவாங்க இண்டஸ்ட்ரியில.
அது ஆதாம்னு சொல்லிட்டீங்க.
ஆதம்ங்கிறத நான் இப்போ யூஸ் பண்ணிப்பேன். பாவான்னா ஓப்பனா வெளியே எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அது வந்து நம்ம கார்பரேஷன் கக்கூஸ் மாதிரி. என் பேரை சொன்னீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும்.
ஒரு நிமிஷம், அவருக்கு தான் ஃபோன் அடிச்சிடுறேன்.
புதுக்கோட்டை எம்எல்ஏவா?
புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்டு.
ஆனா பேரை சொல்லுங்க தலைவா. நீங்க இவ்வளவு இவர் இருக்காரு, இவர் பயங்கரமான சஸ்பென்ஸ் மேனுங்க.
அவர் அவரே பேசிக்குவார், நீங்களாச்சும் அவராச்சும் பேசிங்க. என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லாதீங்கன்னா நான் சொல்ல மாட்டேன். அவன் தம்பிகிட்ட பேசிட்டான், அண்ணன்ட்ட பேசியாச்சு, விட்டுருங்க, அவ்வளோதான். சார் அவன் தம்பிகிட்ட பேசி
ம் நீங்க பேசுற அதே ஆள்கிட்ட நாங்களும் பேசி, நீங்க அவனா இவனா
இல்லை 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 செக் பண்ணிட்டோம், அதெல்லாம் நான் செக் பண்ணிட்டோம்.
அது இவர் சொல்லியிருப்பார்ல இல்லைங்களா?
ஏற்கனவே ஒரு இடத்த நாங்கள் ட்ரா கிராஸ் பண்ணால் அந்த இடத்த நீங்களும் கிராஸ் பண்ணீங்க
அப்படியா? எந்த இடம்?
பெரம்பலூர் ஏரியாவில்.